லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியுடைய ஏழாவது பாசுரம், எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம், திருமாலிருஞ்சோலை பாசுரத்திலே பதினேழாவது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். புள்ளினை வாய்ப்பிளந்து ஒரு மாகரி கொம்பொசித்து கள்ள சகடு அதை தகரு மாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ற வள்ளலை வானுதலால் வணங்கி தொழ வள்ளல் கொலோ. தாயாக தன்னுடைய மகள் பரகால நாயகி பெருமாளை சேர்ந்து விட்டாளோ என்று தாய் ஸ்தானத்திலிருந்து பாடுகிற பாசுரங்கள் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறார்? புள்ளினை வாயை பிளந்து என்று சொல்லுகிறார். கம்சனால் ஏவாப்பட்ட பகாசுரன் என்கிற அசுரன் கொக்கு உருவிலே வருகிறான். அப்போது கொக்கு உருவிலே வந்து மிகப்பெரிய வாயை திறந்து கொண்டிருக்க அந்த வாயை பிளந்து போடுகிறான் கண்ணன்.
போராடுவதையே குணமாக கொண்ட கம்சனுடைய யானை குவலையாபிடம் என்கிற யானை, அந்த மதம் பிடித்த அந்த யானையினுடைய கொம்பை முறித்தவன் கண்ணன். கள்ள உருவம் எடுத்து வந்த சகடன் திருட்டு எண்ணம் கொண்டு குழந்தை படுத்து கொண்டிருக்கிறான் தூளியிலே, அவனை கொன்றுவிட வேண்டும் என்று அங்கு இருக்கிற வண்டி சக்கர உருவிலே வந்தான். கண்ணன் அவனை இடது காலாலேயே ஒற்றை உதைத்து அவனுடைய கதையை முடித்தான். பெரிய மாணிக்க மலை போல அவன் உருவை கொண்டவன். தெளிந்த அருவிகள் நிறைந்திருக்கிற திருமாலிருஞ்சோலை என்கிற இந்த திவ்ய தேசத்திலே நின்று கொண்டு எல்லோருக்கும் வள்ளலாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த வள்ளலை ஒளி பொருந்தி ஒளி பொருந்திய நெற்றியுடைய என்னுடைய பெண்ணானவள் சேவிக்க பெறுவாளோ என்று தாயாக நின்று வாழ்த்துகிற பாசுரம் இந்த பாசுரம். பகாசுரன் என்கிற அசுரன் கொக்கு உருவம் எடுத்து வந்தான், அவனை கொன்றான் கண்ணன். மதுரைக்கு அழைத்து வா என்று அக்ரூரனை அனுப்புகிறான். கண்ணனை கோகுலத்திலிருந்து அழைத்து வா என்று அக்ரூரனை அனுப்புகிறான். சொல்லியே அனுப்புகிறான். மாமன் ஒரு தனுர்யாகம் செய்கிறான், அதற்கு வா என்று அழைக்கிறான் என்று அழைத்து வா, நான் அவனை கொல்லுவேன் என்று சொல்லுகிறான். அக்ரூரன் நினைக்கிறான், நீ கொள்வாயோ அவன் கொள்வாயோ அது அவன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு கண்டிப்பாக அவன்தான் உன்னை கொல்வான் என்று நினைத்து கொண்டு நந்தகோகுலத்திற்கு வந்து அக்ரூரன் சேவித்து கண்ணனையும் பலராமனையும் அழைத்து வருகிறான் மதுரைக்கு. மதுரையினுடைய அந்த சபை வாயிலிலேயே பெரிய யானையாக குவலையாப்பிடம் என்கிற யானை நின்று கொண்டிருக்கிறது. கம்சனுடைய ராஜ யானை அது. போர் தந்திரங்கள் மிக்கது. பதினாறாயிரம் யானை பலம் கொண்டது என்று சொல்லுவார்கள். பார்ப்பதற்கு ஒரு யானை போல் இருந்தாலும் அதனுடைய உருவமும் பலமும் பதினாறாயிரம் யானைகளுக்கு சமம் என்று சொல்லுவார்கள் பௌராணிகர்கள். அப்படிப்பட்ட அந்த யானையை விளையாட்டாக அதனுடைய கொம்பை முறித்து கொன்று போடுகிறான். இது பின்னால் நடந்தது. இதற்கு முன்னால் குழந்தையாக, பால் குடிக்கிற குழந்தையாக தூளியிலே படுத்துக் கொண்டிருக்கும் போதே திருட்டெண்ணத்தோடு வந்த சகடனை, சகடாசுரன் என்கிற அசுரனை தன்னுடைய காலால் எட்டி உதைத்துக் கொண்டான். பெரிய மாணிக்க மலை போல் உள்ளவன் வள்ளல். அருவிகள் நிறைய இருக்கக்கூடிய இந்த திருமாலிருஞ்சோலையிலே நின்ற கோலத்திலே சேவை சாதித்து எல்லோருக்கும் வள்ளலாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அவனை பெரிய அழகிய நெற்றியுடைய என்னுடைய பெண்ணானவள் சேவிக்கிற பாக்கியத்தை பெறுவாளோ என்று சொன்ன அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். புள்ளினை வாய்ப்பிளந்து பொறுமா கரி கொம்பு ஒசித்து கள்ளம் சகடு உதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ற வள்ளலை வானுதலாள் வணங்கி தொழ வல்லல் கொலோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.